Welcome to Jai Chitra channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறது ஒரு அருமையான ரெசிபிங்க. இந்த ரெசிபி வந்து செய்வதற்கு என்ன தேவையான பொருட்கள்னு முதல்ல பார்த்துடலாங்க. ஒரு கப் அளவுக்கு கேரட்டுங்க, ஒரு கப் அளவு கொடை மிளகாய், ஒரு பக் ஒரு ரெண்டு முட்டை, தேவையான அளவுக்கு வெங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு கா ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. இதை வச்சுக்கிட்டு தாங்க இந்த ரெசிபியை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத குறித்து நான் சொல்லிடுறேங்க. இந்த கேரட்ல வந்து விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் சி இருக்கு, விட்டமின் கே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ப பல வகையான தாதுக்களும் இருக்கு. பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், இது போல அருமையான விட்ட சத்து நிறைந்த ஒன்று தாங்க இந்த கேரட்டு. அதே போல இந்த கேரட்டை விட அதிகமாக விட்டமின் ஏ நிறைந்துள்ள ஒன்று தாங்க இந்த கொடைமிளகாய். இந்த கொடைமிளகாவும் இந்த கேரட்டும் அதோட கூட இந்த முட்டையும் சேர்த்து செய்யும் போது குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் வந்து பொரியலே சுத்தமா சாப்பிட்றது இல்லைங்க, காய்களையே எடுத்துக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட குழந்தைகள் கூட இந்த மாதிரி நம்ம முட்டை, கேரட்டு, குடைமிளகாய் இதெல்லாம் சேர்த்து செய்கின்ற பொழுது கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யறதுங்கிறத குறித்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு ஃபேன் அடுப்புல வச்சுக்கோங்க. அடுப்புல வச்சுக்கிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஃபேன் சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை கரண்டை அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதில் நறுக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தையும் இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டீங்கன்னா இது சீக்கிரத்துல வதங்கிடும். இந்த வெங்காயம் பாருங்க, இப்ப நல்லா பொன்னிறமா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வதங்கிடுச்சு பாருங்க. ஒரு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகா இதோட சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கினதுக்கு பிறகு முதல்ல நறுக்கி வச்சிருக்கிற கேரட்டை வந்து இதுல சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த கேரட்டு தான் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். நல்லா ஃபுல் ஃப்ளேம்ல கூட வச்சுக்கோங்க, ஏன்னா கேரட் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கேரட்டு நல்லா அப்படி மலர் நல்லா அடிப்பிடிக்காம கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பாதி பதத்துக்கு வெந்த பிறகு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு விட்டுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ பாருங்க, நல்லா இது பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நறுக்கி வச்சிருக்கிற இந்த குடை மிளகாவை சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே குழந்தைகள் வந்து விரும்பி காயே சாப்பிடாத குழந்தைகள் கூட இதுல கிரீனோ ஆரஞ்சோ அதே போல நம்ம முட்டையை உடைச்சி ஊற்ற போறோம் இல்லைங்களா, அதுக்காக ஒயிட்டோ இப்படி கலந்து மூணு நிறத்துல இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல நீங்க ரெண்டுத்தையும் கலந்து விட்டு நல்ல ஒரு முழு பதத்துக்கு வெந்த பிறகு கடைசியாக நம்ம அந்த முட்டையை வந்து உடைச்சி இதோட கலந்து விட போறோங்க. இது அடுப்பை சிம்ல வச்சுட்டு ரெண்டு கலந்து வேகட்டும். அதுக்குள்ள நம்ம அந்த முட்டையை ஒரு பவுல்ல உடைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, இது நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்க, அருமையா வந்து வந்திருக்குங்க. இந்த சமயத்துல நம்ம இந்த உடைச்சு வச்சிருக்கிற முட்டையை இதோட கலந்துடலாங்க. கலந்து விட்டுட்டு நல்லா உடைச்சு விடுங்க. இதை இப்படி நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா இதோட நல்லா இந்த காய்கள் எல்லாம் நல்லா பிடிக்கணும். பாருங்க, அருமையான ஒரு ரெசிபிங்க. எல்லா குழந்தைங்களுமே இது நல்ல விட்டமின் சத்தும் கூட. அதனால குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு பார்க்கலாம் இருங்க. இந்த மூடியை திறந்து பாருங்க, எவ்வளோ அருமையா நம்மளுடைய ரெசிபி ரெடியா இருக்கு பாருங்க. இது விருப்பமே இல்லாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுங்க இந்த காயை. பாருங்க, நல்லா அந்த குடமிளகாயும் அந்த கேரட்டும் மிங்கிளாகி இந்த முட்டையோட நல்லா உங்களுக்கு அருமையான ரெசிபியாக தயாராகிருக்குங்க. இது வந்து நீங்க பூண்டு குழம்புக்கு சாதத்தோட வச்சுக்கிட்டு தொட்டுக்கலாம், அல்லது சாம்பார் சாதத்துக்கு வச்சுக்கலாம். எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபியா இருக்குங்க. நீங்களும் உங்க வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க எப்படி அதை விரும்பி சாப்பிட்டாங்கன்றதை உங்களுடைய கமெண்ட்டை நான் கொடுக்குற அந்த கமெண்ட் பாக்ஸில் எனக்கு உங்களுடைய கமெண்ட்டை வந்து பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் ஜெயசித்ரா.